எல்லாராலையும் நல்ல ஜாலியான வாழ்க்கைய வாழ முடியலையே, ஏன் தெரியுமா? என்னடா நமக்கு மட்டும் கடவுள் நல்ல வழியே காட்ட மாட்டாரு, எப்பதான் என் வாழ்க்கை நல்லா இருக்குமோ? நல்லா இருக்கும் நண்பா, உங்க வாழ்க்கை நல்ல வழியவும் காட்டுகிறார் கடவுள். இது போன்ற வீடியோவை நீங்க பார்க்க வந்ததிலிருந்தே இப்போ உங்க வாழ்க்கையை மோசமானதாகவும் வசந்தமானதாகவும் மாற காரணமே நம்ம செயல்களோட வினையே. அதாவது செய்வினைன்னு கூட சொல்லலாம். செய்வினை நம்ம பழக்கம் தாங்க. ஒரு பதினைந்து பழக்கத்தினால உங்க வாழ்க்கையே எப்படி மாறும், எவ்வளவு சந்தோஷமாக இனிமையாக மாறும் அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச ஒரு பழக்கத்தையாவது நீங்க கடைபிடிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க உங்க வாழ்க்கை எவ்வளவு ஜாலியா இருந்துச்சுன்னு. ஒன்று, Wake up early. நம்ம அம்மா காலையில எழுந்திருடா சொல்றப்போ எழுவதுல தான் நம்ம வாழ்க்கை மாற்றமே தொடங்குது நண்பா. சரி அப்பா என்ன சொல்றாரு? இரவுல ரொம்ப நேரம் மொபைல் நோண்டாம நேரத்துல படுக்க சொல்றாரு. அதுவும் காலையிலே எழுந்திருக்க உதவும் நண்பா. பெத்தவன் சொல்றத கேட்டா நல்லா இருக்கணும்னு சும்மாவா சொன்னாங்க? காலையில எழுந்திரு. ரெண்டு, Don't check phone first thing. நீங்க எப்ப விழிக்கிறீங்கன்னு தெரியாம முதல் மூச்சுக்குள்ளே வாட்ஸ்அப், இன்ஸ்டா, மெயில், யூடியூப் ஒரே நேரத்துல நான்கு ஆப்ல இருக்குது. இதுதான் டிஜிட்டல் யோகா. மூச்சை விடாம ஸ்க்ரோல் பண்றது அது மார்னிங் எக்ஸசைஸ் இல்ல, டோபமைன் அடிக்ஷன். காலையில எழுந்த உடனே இன்ஸ்டாகிராம், இரவு தூங்கும் போதும் இன்ஸ்டாகிராம். சரி அப்புறம் என்ன மாறும் வாழ்க்கையில? நாளைக்கு பாக்குற ரீல்ஸ் கூட மாறாது. மூணாவது, உண நல்லா உண்ணுங்கள். நம்ம சாப்பிட்றப்ப YouTube video, Netflix episode, news scrolling, ஒரு பஃபே எக்ஸ்பீரியன்ஸ் போல. மூஞ்சிக்கு சாப்பாடு போறதா தெரியல, கண்ணுக்கு கலர் கலரா படம் தான் போகுது, காதுக்கு பாட்காஸ்ட் வருதா தெரியுது. அட சர்பத் சாப்பிடுறது கூட மியூசிக் பிளேலிஸ்ட் இருக்கே. சாய்ஸ் அதிகம் இருந்தா நல்லா இருக்காது நண்பா. சாப்பிடும்போது வேற சாய்ஸ் வேணாம், சாப்பிடுவது மட்டுமே நல்லது. நான்காவது, வாக் அலோன். நீ தனியா நடக்கிறப்ப ஒரு செல்ஃப் ரிஃப்ளெக்ஷன் வரும். ஆனா ரோட்ல நடக்கிறப்ப பார்ப்பவங்களுக்கு நாம தான் ரீசன்ட் பிரேக்கப்ல இருந்தவங்க மாதிரி தோணும். ஆனா மிஞ்சி போனா ஒரு சில நிமிஷம் தான் உன்னை பத்தி நினைப்பா. அப்புறம் அவனுக்கு வேலை அர்ஜென்ட் இருக்கும். நீங்க நடங்க தனியா, மத்தவ என்ன நினைச்சாலும் பரவாயில்ல. அந்த வாக்ல தான் ஐடியா வருது, அமைதியே கிடைக்குது. கூகுள் மேப்ஸ்ல தெரியாத பாதையில நடங்கயா. ஐந்து, கிரியேட் எம்டி ஹவர்ஸ். டைம் டேபிள்ல வெறும் நேரம் வச்சீங்களா? ஒன்னும் செய்யாத சும்மா இருக்கிற நேரம். வாவ், நீங்க புட்டாயா? நாம யூஸ்வலி லஞ்ச் ஒன்று முதல் ஒன்று மணி நாற்பத்தைந்து நிமிஷம் மாதிரி சூமின் இன் லைஃப் லீட் பண்றோம். எம்டி ஹவர்ல தான் மைண்ட் ரீசார்ஜ் ஆகும். இல்லைன்னா நம்ம பிரெயின் ரீசார்ஜ் இல்லாமலே டேட்டா யூஸ் பண்ணிட்டே இருக்கும். அப்புறம் ஓவர் ஹீட்ல மன அழுத்தம், டென்ஷன், பதற்றம், இதெல்லாம் தேவையா? Limit your choices. நெட்ஃபிளிக்ஸ்ல என்ன பார்க்கலாம் என யோசிச்சு, ஆனா நாற்பத்தைந்து நிமிடங்களாக இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரூல் பண்ணிட்டு நெட்ஃபிளிக்ஸ் பார்க்க நேரம் இல்லாம இருக்கிற பிரச்சனை போல இனிமே ஒன்னும் பார்க்க வேண்டாம்னு ஆஃப் பண்ணுவோம். சாய்ஸ் அதிகம் இருந்தா நல்லா இருக்காது நண்பா. சில நேரம் சாம்பார் சாதம் தான் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் ஈஸி. நிறைய சாய்ஸ் வச்சுக்காதீங்க.
ஏழு, செயல்களை ஒன்றாக செய்வது என்ன தெரியுமா? நான்கு டேப் ஓபன் பண்ணி ஒரு வேலையை முடிக்காம போன் அன்லாக் பண்ணது. ஒரே நேரத்துல Zoom call, Instagram reel, Word file. Boss என்ன அர்ஜுனா நீங்க? லெஸ் is மோர்னு சொல்றது நம்ம ப்ரொடக்டிவிட்டிக்கு ஜிபிஎஸ் மாதிரி. எட்டு, இரண்டு நிமிஷ விதிமுறை. இது இரண்டு நிமிஷங்கள்ல முடிஞ்சிடும்னு தோணும் வேலை இருக்கா? உடனே செஞ்சிடுங்க. இல்லனா அதுதான் உங்களை இரண்டு மணி நேரம் கில்ட்ல போட்டு கடைசியில நாளைக்கு பார்த்துப்போம்னு போயிடும். ஒன்பது, பிரீத் கான்ஷியஸ்லி. மூச்சு விடுறோம் டெய்லி, ஆனா அதை எப்படி விடுறோம்னு யாரும் கவனிக்க மாட்டோம். ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்க. ஐந்து நிமிஷங்கள் பிரெத் கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா மைண்டா ஃபுல் ரீபூட் பண்ண மாதிரி இருக்கும். மூச்சை கவனிக்கலைன்னா மூளையும் அவ்வளவா கவனமா இருக்காது. Ten, walk again. நம்ம போன்லயே பத்தாயிரம் ஸ்டெப்ஸ் கோல் இருக்கு. ஆனா நம்ம வீட்ல இருக்கிற பையை எடுக்க நாமும் பத்து ஸ்டெப்ஸ் வர்றதில்ல, குழப்பம். ஒரு வாக் தான், ஆனால் அது பிரெயின்ல செரோட்டோனின் ரிலீஸ் பண்ணும். மேஜிக். நடங்கயா, எப்ப பார்த்தாலும் பைக் பைக் பைக்னு போகாதீங்க. Eleven, do what you love. நமக்கு பிடிச்ச விஷயத்துக்கே டைம் இல்லைன்னா அவ்வளவு பெரிய ட்ராஜடி வேற யாருக்காக? உங்க பேஷனுக்கு பத்து நிமிஷங்கள் கூட தரலன்னா அந்த பேஷன் அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும். என்னையா வாழ்க்கை மனுஷன் மனுஷ சந்தோஷமா பிடிச்சதை செய்து வச்சிருக்கீங்கயா. பன்னிரண்டு, செட் கோல்ஸ். நாளைக்கு ஜிம் பண்ணலாம்னு போல்ட் பிளான் பண்றீங்க. அதனால நாளைக்கு காலை பத்து நிமிஷங்கள்ல எழுந்து திறன் மோட் ஒன் கோல் வச்சீங்கன்னா குறைந்தாவது குற்றம் இல்லாமல் தூக்கம் கிடைக்கும். கோல் இருந்தா இந்த வெளிநாடு போகணும்னாலும் போகலாம். எங்க போகவும் கோல் இல்லைன்னா இங்கேயே இருக்க வேண்டியதா. Thirteen, work in focus mode. Deep ஒர்க்னா என்ன? வைஃபை ஆஃப் பண்ணிட்டு, ஃபோன் சைலண்ட் பண்ணிட்டு, கான்சென்ட்ரேஷன் மோட் ஆன். ஆனா நம்ம பிரெயின் தான் ரோமிங்ல இருக்கு. ஃபோக்கஸ் பண்ணணும்னா டிஸ்ட்ராக்ஷன்ல டீடாக்ஸ் ஃபர்ஸ்ட். கவனமா இருக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது நண்பா. கவனமா இருந்துட்டீங்க, கலக்கிறது நீங்க மட்டும்தான். பதினான்கு, எழுதுங்க. வாயில வார்த்தைகளை சொல்லாம மைண்ட் சொல்ற விஷயங்களை எழுதும் போது நமக்கே கிளாரிட்டி வரும். இல்லைன்னா மைண்ட் ஃபுல்லா வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மாதிரி ஆகிடும். ஏதாவது பிசினஸ் ஐடியா வந்தாலும் எழுதி வைங்கயா. Fifteen, avoid negative news. T V open பண்ணீங்கன்னா crime, scam, doom, drama news பார்த்ததால மோட்டிவேஷன் வந்தா அது மிரக்கல். ஏன்னா நியூஸ் பார்த்தா உங்களுக்குள்ள இருக்கிற வல்லவன் சீக்கிரம் தட்டி எழுப்புறீங்க போல. பேட் நியூஸ் பார்க்கிற அவாய்ட் பண்ணுங்க, வாழ்க்கை தானாகவே ஜாலியா இருக்கும். Try detox once a week. அப்பதான் பீஸ் ஆஃப் மைண்ட்னு ஒரு வேர்ட் நம்ம லைஃப்ல வரலாம். இதுல உங்களுக்கு பிடிச்ச ஹேபிட் எது? இல்ல இனிமே நீ நல்லா இருக்க ஃபாலோ பண்ணனு உன் மனசு சொல்றது எது? காமெண்ட்ல சொல்லுங்க. உங்களால எனக்கு ஒரு ஆதரவு கிடைக்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்றது கூட ஒரு நல்ல ஹேபிட் தான். வாழ்வோமே வளமாகவே.